வாங்க மச்சான், வாங்கம்மா வாங்க.
பாத்துறங்க.
என்னம்மா நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மாப்பிள்ளை எல்லாம் எங்க ஆளை காணோம்?
அவருக்கு வேலைப்பா, அதான் வரல.
எல்லாரும் வருவீங்கன்னு நினைச்சேன். இல்ல மச்சான், இப்பதானே பையன் வேலைக்கு போயிருக்கான், உடனே லீவ் போட்டா எதுவும் சொல்லுவாங்க. சரி சரி, வாங்க எல்லாரும் உள்ள வாங்க.
இல்லை இருக்கட்டும், வீட்டில் வேற வேலை கிடக்குது, எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்தோம். நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே போய் பொண்ணு வீட்டில் பேசணுமேனு.
ஓ சரிம்மா.
எங்கப்பா அண்ணே?
ஆ வேலைக்கு போயிட்டாமா.
ஏப்பா அவனுக்கு பொண்ணு கேட்கணும்னு நாங்க எல்லாம் அங்கிருந்து வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம், இவன் வேலைக்கு போயிட்டானா?
நான் இரியா எல்லாரும் வாராங்க, பொண்ணு வீட்டுக்கு போய் பேசணும் வைக்கணும்னு சொன்னேன். உங்க அண்ணனா இல்லப்பா நான் வரல, நான் வந்து எதுவும் நினைச்சுக்குவாங்க, நீங்க போய் எல்லாம் பேசிட்டு வாங்க அப்படின்ட்டான்.
ஓ அதுவும் சரிதான்ப்பா. அம்மா எங்க?
இந்தா உள்ளதா இருக்காமா, தயிர் கூப்பிடுறேன். மீனா மீனா.
இந்த ஆளு ஒன்று வெளியே நின்றுக்கிட்டு மீனா மீனான்னு ஏழை விடுவேன்.
என்ன மச்சான் பொண்ணு வீட்டுல பேசிட்டீங்களா பொண்ணு பார்க்க வாரோன்னு?
ஏன் கூப்பிட்டீங்க?
ஆரத்தி எடுக்க கூப்பிட்டேன், வந்திருக்காங்க வான்னு கூப்பிடுறது இல்லையா? வீட்டுக்குள்ள முட்டை விட்டுக்கிட்டு உட்காந்துருந்தியா?
ம் ம் வாங்க.
என்னம்மா கிளம்பலையா பொண்ணு பாக்கறதுக்கு? அதுவா இவ வந்தான்னு வச்சுக்கோங்க மச்சான், அங்க ஏதாவது ஒண்ணு பேசி போடுவா, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டா. பொண்ணு தாரேன்றவங்களும் இவளால பொண்ணு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதனால இவளை கூட்டிட்டு போவேணான்னு சொல்லி இவளை வீட்டுல இருக்க வச்சுட்டு நாம மட்டும் போறோம்.
அதான் சரி, இப்போதான் நல்ல முடிவு எடுத்திருக்காங்க.
ஏன்பா என்னதான் இருந்தாலும் அம்மா வந்து நீ நிக்கணும்ல.
உங்க அம்மா வீட்டுல நின்றாலே அந்த இடத்துல பெனாயில ஊத்தி கழுவணும். இதுவே அங்க வந்து நின்னா அவளைத்தான். ஏற்கனவே அந்த குடும்பத்துல போய் சும்மா சும்மா வம்பிழுத்து சண்டை இழுத்துட்டு வந்துடுறாமா. இவளை கூட்டிக்கிட்டு போனா நடக்குமா வேலை? நம்ம பையன் நல்லா இருக்கணும், அவன் சந்தோஷத்துக்காக தான் போறோம். அதனால இவளை வீட்டுல விட்டுப்புட்டு தான் போறோம்.
ம் இவரை கூப்பிட்டாலும் அங்கே நான் வந்து அவ வீட்டில் நிற்கணுமா?
சரிப்பா, அத்தை எங்க?
இந்த 5 நிமிஷம் வீட்டுல இருந்து கிளம்பிட்டேன்னா இந்த வந்துருவாங்க அத்தை.
ஆ சரிப்பா.
கேரு வந்தவங்களுக்கு காப்பி வை.
பொண்ணு வீட்டில் போய் காப்பி குடிக்கத்தானே போறீங்க? ஐயோ அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டானே.
என்ன சம்மந்தம் பண்ண வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு இருக்கீங்களா? வீட்டுக்குள்ள வரமாட்டேங்கிறீங்க, வெளியவே நிக்கிறீங்க, காப்பி தண்ணி வச்சிடனால வேணான்றீங்க, என்னமா இதெல்லாம்?
யாரையும் நம்ம சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு அதனால வீட்டிலேயே குடிச்சுப்புட்டு தான் எல்லாரும் வந்தோம்.
ஆளாளுக்கு ஒரு முடிவோட இருக்கீங்க. சரி பாருங்க.
அப்பா அதான் அத்தையே வந்துட்டாங்கப்பா.
ஆமா அக்காவே வந்துட்டாளே. ஏக்கா சீக்கிரமா நடந்து வா. பத்தியா எங்க அக்காவை கூப்பிடணும்னு சொல்லிட்டு போறத இவளா என்னத்த சொல்றது?
விடுங்கப்பா, அவங்கள பத்தி தெரிஞ்சது தானே. அம்மா பாப்பா தூங்கிட்டாளா?
ஆமா அன்பு தூங்கிட்டா.
ஏமாம்மா நீங்க பாப்பா என் கூட விளையாடுவேன்னு சொன்னீங்க, ஆனா அவ என்கிட்ட வரவே மாட்டேங்கிறா, தூங்கிட்டே இருக்கா.
இன்னும் ஒரு 3 மாசம் கழிச்சு உங்க கூட நல்லா விளையாட வருவா, சரியா?
ஆ சரி.
அக்கா, அம்மா.
என்னையா ஏன் கூப்பிட்ட?
அம்மா பாப்பாவை இன்னும் பங்கச்சத்த வீட்டுல இருந்து வந்து பாக்கல, அதான் சரி நம்மளே கொண்டு போய் காட்டிட்டு வரலாமான்னு தோணுச்சு.
போய் கூட்டிட்டு போய் காட்டிட்டு வந்துருவோமா?
என்னடாப்பா இப்படி சொல்ற? இத்தனை நாள் வியாபாரமே ஒன்றும் இல்லை. அதான் சரி இன்னைக்காவது வியாபாரம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் வடப்பருப்பு எல்லாமே ஊற போட்டு வச்சிருக்கேன். இந்த நேரத்தில் போய் இப்படி சொல்றியே, இது நேரத்துக்கு அரைச்சி எடுக்கணுமே.
ஓ அப்படியா அக்கா, நம்ம போயிட்டு வருவோமாக்கா?
ஆமாடா, அன்னைக்கு அத்தை இறந்ததுலேருந்து அந்த பக்கம் போகவே இல்லை. அப்போ வந்தது தான். என்ன நினைப்பாங்க? சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டே வந்துடுவோம்.
ம் சரிக்கா, அப்ப கிளம்பி போயிட்டு வந்துடலாம்.
மாமா, அப்ப நானு?
நீங்களும் வரீங்களா?
ஆமா, அங்க நிரஞ்சன் சித்தப்பா, துருவா தம்பி எல்லாருமே இருக்காங்கல்ல, அப்ப நானும் தானே பார்க்க வரணும்.
சரிடா, அப்ப போயிட்டு வந்துடலாமா?
ஏயா மகாட்ட சொன்னியா?
இல்லம்மா இன்னும் சொல்லல.
அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடுறியா? போயிட்டு வந்துடலாம்.
மகா, மகா,
ஆ சொல்லுங்க மாமா.
என்ன மகா பண்ணிட்டு இருக்க?
இல்ல சும்மா தான் படுத்திருந்தேன்.
சரி நீ இரு, நான் பாப்பாவை தூக்கிட்டு நானும் அக்காவும் போயிட்டு பங்கஜத்தை வீடு வரைக்கும் போயிட்டு காட்டிட்டு வந்துடுறோம்.
என்ன மாமா சொல்றீங்க? அவங்க கிட்ட போய் என் பிள்ளைய காட்டுறீங்களா?
இங்க பாரு, உன் புள்ள மட்டும் இல்ல, நம்ம புள்ளையும் கூட தான், சரியா? அவங்க தான் வந்து பாக்கல, ஏதோ கோவத்துல இருக்காங்க. அதுக்குன்னு நம்ம புள்ளைய போய் காட்டாம இருக்க முடியுமா?
அவங்களே என் அம்மா இறந்ததை கூட என்னால பார்க்க விடாத அளவுக்கு என்ன அன்னைக்கு விரட்டு விரட்டுன்னு விரட்டுனாங்க. அவங்க என் பிள்ளைய பார்க்கணுமா? எந்த அவசியமும் கிடையாது.
என்ன மகா இப்படி பேசிட்டு இருக்க? என்னதான் அவங்க கோவத்துல இருந்தாலும் நம்மளும் கோவத்துல இருந்தோம்னா எப்படி? விட்டு கொடுத்து போனாதானே சொந்த நீடிக்கும். அதுவும் இல்லாம அவங்க தான் நம்மளை வந்து பார்க்கல வைக்கல, அதுக்குன்னு நம்மளும் போகாம இருந்தா எப்படி? புள்ளைய போய் காட்டுற நேரத்துலயாவது குடும்பம் ஒன்று சேர்ந்தா சந்தோஷம் தானே.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என் அம்மாவை என் கண்ணுல கூட காட்ட விடாத அளவுக்கு என்னை விரட்டி அடிச்சாங்களே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா நீங்க எல்லாரும்?
என்ன மகா எப்படி பேசுற? என்னதான் இருந்தாலும் அவங்க நமக்கு எவ்வளோ செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மறந்துட்டு எப்படி இப்படி பேசுற?
நீங்க கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ரொம்ப பேசாதீங்க. இது எனக்கும் அவருக்குமான விஷயம். நீங்க ரொம்ப மூக்கு நுழைச்சிட்டு வராதீங்க. அவங்க எல்லாரும் என்னை அப்படி விரட்டி அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் சொன்னா இந்த குடும்பத்துல உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் சொல்றது கேட்காம அவங்கள போய் பார்க்கணும் அவங்கள போய் பார்க்கணும்ன்றீங்க. நீங்களே வீடு வாசல் இல்லாம ஒண்டி குடுத்தனத்துக்கு இங்க வந்து இருக்கீங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துல மூக்கு நுழைக்கிறத நிறுத்துங்க. மாமா என்ன அடிச்சிட்டீங்க?
நீ பேசின பேச்சுக்கு உன்னை என்ன பண்ணிருப்பேன்னு தெரியாது. என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு பேசுவியா நீ? யார நினைச்ச அவங்கள? என் அக்கா ரூபத்துல இருக்க என்னோட இன்னொரு அம்மா, அவங்கள நீ இவ்வளவு இலக்கணமா பேசுவியா? அவங்களாலதான் நீ இங்க இருக்க, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ.
மாமா
இங்க பாரு, எனக்கு முன்னாடி பிறந்தவங்க இந்த வீட்டுல மொத உரிமை அவங்களுக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம தான் வந்து ஒட்டிக்கிட்டவங்க. முதல்ல அதை நினைச்சுக்கோ. என்னமோ பேசுற, ஏதோ ஒட்டிக்கிட்டாங்கன்னு நீயே சம்பாரிச்சு போடுற, இல்ல அவங்களுக்கு ஏதோ நீ செய்யறியா? ஒண்ணும் கிடையாதுல்ல. அவங்க சம்பாரிச்சு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு அவங்க செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இஷ்டத்துக்கு நீ பேசுவியா? உன் வீட்டுல இருந்து நீ அப்படி என்ன கொண்டு வந்துட்ட சொல்லு பாப்போம். உன் வீட்டுல இருந்து, உங்க வீட்டுல இருந்து ஒரு குண்டு மணியாவது போட்டிருப்பாங்களா? இல்ல அதை தான் நான் எதிர்பார்த்து எங்க வீட்டுல யாராவது உன்கிட்ட கேட்டிருப்பாங்களா? ஊர் உலகத்துல எல்லாம் போய் நாத்தனாருங்களா பாரு, எவ்வளவு கேக்குறாங்க, என்னென்ன பண்றாங்கன்னு. அவங்க உன்னை கூட பிறந்த தங்கச்சியா தான் நினைச்சு எல்லாமே பாத்திருக்காங்க. அப்படியாப்பட்டவங்கள நீ இலக்காரமா பேசுறல, எனக்கு வர கோபத்துக்கு உன்னைய
சந்தோஷ் வேண்டாம், வார்த்தையை விடாத. கொட்டுன வார்த்தையெல்லாம் முடியாதுடா.
மூஞ்சில முழிக்கிறதே பாவம் தான். நீ வாக்கா, நம்ம போலாம். அன்பு வா போலாம்.
அத்தை, அத்தை, பங்கஜத்தை.
அடடே, வாங்கப்பா வாங்க. பாட்டி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் தங்கம், நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம், நீ சாப்பிட்டியாமா? எங்க நிரஞ்சன் சித்தப்பா, துருவா தம்பிலாம்?
அடடே, வாங்க வாங்க.
ஐ, உங்க பேரு மறந்து போச்சு.
ஓ, சின்ன பொண்ணுன்றது மறந்து போச்சா? இந்த துருவா வந்துட்டானே.
ஐ துருவா தம்பி, தம்பி நான் தூக்குறவா?
தம்பி வெயிட்டா இருப்பான், உன்னால தூக்க முடியாது. இன்னொரு நாள் தூக்கிக்கலாம்.
அத்தை,
பா நம்ம விளையாடலாம்.
உள்ள பந்திருக்கு, ரெண்டு பேரும் போங்க.
அன்பு பேசினதுல மறந்துட்டேயா. உட்காருங்க எல்லாரும், காப்பி எடுத்துட்டு வரேன்.
அத்தை, அதெல்லாம் இருக்கட்டும், இந்தாங்க உங்க பேத்தி.
இல்லம்மா, மனசு கேட்கல.
அத்தை, எவ்வளோ கோவனாலும் இருக்கலாம் அத்தை. புள்ள பாவம் அத்தை, கூட்டிட்டு வந்திருக்காங்க, நம்ம தான் போய் பார்க்கல. வாங்குங்க அத்தை.
அத்தை, மகா பண்ணுனது தப்பு தான், நாங்க இல்லைன்னு சொல்லல. உங்களுக்கு இது ஒரு பெரிய இழப்பு தான். அதுவும் எங்களால எப்படி மன்னிப்பு கேட்கறதுன்னு கூட தெரியல. எங்களுக்கும் அது கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் எப்படி உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அத்தை. அவங்க பண்ண தப்புக்கு, பெரியவங்க பண்ணின தப்புக்கு இவ என்ன பண்ணுவா? வாங்கி பாருங்க அத்தை.
இந்தாங்க அத்தை, நீங்க புடிங்கன்னு சொன்னா பிடிக்க மாட்டீங்க. இந்தாங்க. அத்தை கிட்ட வந்தோடனே முழிச்சிட்டாளே. அச்சச்சோ, முழிச்சோனே அழுவான்னு பார்த்தா சிரிக்கிறாளே. என்ன அத்தை? அத்தை, என்னத்தை வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்கீங்க?
அத்தை, பத்திரகாளி அத்தையோட முகஜாட அப்படியே இருக்கு பாருங்க.
ஆமாய்யா, இந்த புள்ளைய கூட ஒழுங்கா வந்து பார்க்க முடியல, மனசு வேதனையா இருக்குது.
விடுங்க அத்தை, இதுதான் இப்ப நாங்களே தூக்கிட்டு வந்துட்டோம்ல.
இந்த தேவதைய தூக்கிக்கிட்டு அவ எப்படியெல்லாம் போகணும் வரணும்னு ஆசைப்பட்டா தெரியுமா? நான் ஒவ்வொரு தடவையும் துருவாவை தூக்கிட்டு போகும்போது, ஏக்கா இன்னும் கொஞ்ச நாள்ல நானும் என் பேத்தியும் என் பேரனையும் தூக்கிக்கிட்டு இப்படிதான் போவேன், வேலைக்கெல்லாம் போக மாட்டேன், வேலைக்கெல்லாம் போறதுக்கு நேரம் கூட இருக்காது, இவளை சமாளிக்கிறதுக்கே என்ன நேரம் போயிடும், அப்படி இப்படியெல்லாம் சொன்னா. அப்படியேப்பட்ட மகராசி போயிட்டா.
அத்தை, சந்தோஷமான நேரத்துல எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? விடுங்க, நீங்க முதல்ல பாப்பாவுக்கு திருநீர் வச்சு விடுங்க.
ஆமா அத்தை, உங்களோட ஆசீர்வாதம் தான் இவளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நீங்களே வச்சு விடுங்க அத்தை.
சரியா, என் தங்கத்துக்கு நானே திருநீர் வச்சு விடுறேன்.
அம்மா நான் எடுத்து தரவா?
அதெல்லாம் நான் எடுத்துக்குவேம்மா, நீ உட்காரு.
இப்படி அதுல தத்திட்டு இதுல தத்திட்டு ஏறிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒரு எட்டு எட்டுனா எடுத்துருவேன்.
அதெல்லாம் நான் எடுத்துக்குவேம்மா.
அம்மா எனக்கு ஒரே ஒரு ஆசை.
ஆசையா? என்னதுமா?
ஆனா நீ செய்வியா?
என்னன்னு சொல்லுமா, என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
அது வந்து என்னன்னா,
சொல்லுமா, எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
அம்மா எனக்கு உங்களுக்கு இந்த மொட்டை தலையோடையே பார்த்து பார்த்து உங்கள் முகம் எப்படி இருக்குன்றதே மறந்து போச்சுமா. அதனால எல்லார் மாதிரி நீங்களும் முடி வளர்த்துக்கங்கம்மா. அதை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு எனக்கு.
முடியா? இதுக்கு மேல முடிய வளர்த்து யாருமா பார்க்க போறா?
எம்மா
உங்க அப்பா இருந்தாலாவது பரவாயில்ல, உங்க அப்பா இல்லாம நான் எதுக்கு முடிய வளர்த்துக்கிட்டு?
அதெல்லாம் தெரியாது, நீங்க முடி வளர்த்தே ஆகணும்னு சொல்லிட்டேன்.
என்னம்மா நீ இப்படி பண்ற?
ஆமா, நீங்க கொஞ்சம் முடி வளர்ந்தாலும் உடனே போய் மொட்டை அடிச்சிடுறீங்க. அதனால தான் சொல்றேன் முடி வளங்க.
சரி பாப்போம்.
பாப்பெல்லாம் இல்ல, இதுக்கப்புறம் நீங்க மொட்டை அடிக்க கூடாது, ஃபுல்லா முடி வளர்த்தே ஆகணும். வீட்டுல தான் இருப்பாங்க போல இருக்கு, கதவு திறந்திருக்கு, கூப்பிடியா?
காவியா, எமாடி.
யாரோ கூப்பிடுறாங்க, வா யாருன்னு போய் பாப்போம்.
இந்த நேரத்துல யார் கூப்பிடுறது?
என்னம்மா எல்லாரும் வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே.
அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல.
என்னங்கய்யா எல்லாரும் வந்திருக்கீங்க?
எல்லாம் நல்ல விஷயமா தான் வந்திருக்கோம். புள்ளைக்கு முதல்ல ஒரு நல்ல சேலையை கட்டி கூட்டிட்டு வாங்க.
சேலையா? என்னம்மா?
எல்லாரும் வந்திருக்க போதே தெரியலையே, பொண்ணு கேட்டு தான் வந்திருக்கிறோம்.
என்னங்க எல்லாரும் என்ன சொல்றீங்க?
இல்லம்மா, காலம் ஓடிக்கிட்டே இருக்கு, பிள்ளைகளுக்கு வயசும் ஆகிக்கிட்டே இருக்குல்ல. அதான் ராசாவுக்கு காவியா ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு. ஏதோ பிரச்சனையால பிரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அதுங்க வாழ்க்கையை அப்படியே விட்டுறக்கூடாதுல்ல. அதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பொண்ணு கேட்க வந்திருக்கோம்.
ஐயா என்ன இப்படி பேசுறீங்க?
நாங்க தான் முதல்ல சொன்னோம்ல, காவியாவுக்கு ராசாதான்னு சொல்லி முடிச்சாச்சுல்ல. மறுபடியும் என்ன கேள்வி? காலமும் ஓடிக்கிட்டே இருக்கு. அவ வேற வேற ஒரு கல்யாணம் ராசாவுக்கு பண்ணி வைக்கணும்னு ஒத்த காலில் நின்னுகிட்டு இருக்கிறா. அதனாலதான் ராசாவையும் காவியாவையும் விட்டு வரதுக்கு எங்களுக்கு மனசு இல்ல. அதனாலதான் காவியாவை நம்ம வீட்டுல ஒரு மருமகளா கொண்டு வரணும்னு இங்க எல்லாரும் வந்து நிக்கிறோம்.
அம்மா நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்மா. இருந்தாலும் இப்ப புள்ள படிச்சுக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே படிக்கும்போது கல்யாணம் பண்ணி வச்சுதான் ஊருப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு. இப்போதான் நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கோம். இந்த நேரத்தில் திடுதுப்புன்னு இப்படி வந்து சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை.
என் தங்கச்சி என்ன சொல்றான்னா, கல்யாணம் முடிஞ்சா கூட புள்ள படிக்கட்டும், நான் எதுவும் சொல்ல போறது இல்ல, ஆனா வீட்டுக்கு மருமக ஒருத்தி வரணும் அப்படின்னு சொல்றா. அதுக்காக தான் வந்து நிக்கிறோம். என்ன சொல்றீங்க? படிக்க வைக்கிறதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லைங்கய்யா.
இதெல்லாம் விடுங்க, முதல்ல என் அண்ணனை கட்டிக்கிறதுக்கு காவியாவுக்கு சம்மதமான்னு கேட்போம். என்ன காவியா சொல்ற? அது அது
என் மடி முதல்ல விரும்பி தானே கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க. முதல்ல ஏதோ போதாத காலம், அப்ப பயலுக்கும் ஒரு நல்ல வேலை இல்லை. ஆனா இப்ப பையனும் சம்பாதிக்கிறான். நான் தான் அவனுக்கு நல்லது கெட்டது பார்க்கணுன்ற எந்த இதுவும் இல்லை. இப்ப எனக்கே உடம்பு சரியில்லைனா கூட பத்தஞ்சு கொடுத்து உதவுறது என் பையன்தான். அவன் உன்னைய தங்கம் தங்கமா பாத்துப்பாமா. முதல்ல மாதிரிலாம் இல்ல, இப்ப திருந்தி வாழ்றான். இப்ப ஒரு இடத்துல வேலைக்கும் போறான். மாசம் 15,000 ரூபாய் கை நிறைய சம்பளம் வாங்குறான். போதாத குறைக்கு இப்ப தொழிலும் கத்துக்கிட்டாமா. நீ வந்தீன்னா படிப்பை முடிச்சோடனே நாங்க ஒரு தொழிலை வச்சு கொடுக்குறோம், ரெண்டு பேரும் உக்காந்துக்கங்க, சரிங்களா? நல்லபடியா வாழுங்க. அதெல்லாம் சொல்லி உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஐயா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் என் பிள்ளைக்குன்னு நான் எதையும் இப்போதைக்கு சேர்த்து வைக்கல. என் கையில் காலில் எதுவும் இல்லை இப்போதைக்கு. இப்படி திடுதிப்புன்னு வந்து கேட்டிங்கன்னா என் பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்முறை செய்யணுங்க. அதனால எனக்கு
இப்ப என்ன புள்ளைக்கு நீங்க செய்யணும். நான் அப்பயே சொன்னேன், என் சொத்தா இருந்தாலும் சரி எதுவா இருந்தாலும் சரி என் புள்ளைய காவியாவா நான் ஏத்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது என் காவியாவுக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செய்யறேன்னு சொல்லிட்டேல. நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? என் மவளுக்கு எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஒரு நாத்தனாரா என் அன்னைக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிடுவேன்.
அவ்வளோதானே, இதுக்கு மேலே வேற என்ன வேணும் சொல்லுங்க. இல்லைங்க, நீங்கள் இம்புட்டு பணம் நகையெல்லாம் கொடுத்து என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி என் பிள்ளைய பிடுங்கி தான் எடுப்பாங்க. இப்பையும் என் வீட்டு சொத்தை எடுத்து எனக்கே கொடுக்குறியான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பின்னாடி என் பிள்ளைக்கு வரதட்சணை கொடுமை வேற. அதனால இப்போ என்னால்
அம்புட்டு தானே, தனியா இருந்துட்டு போட்டும், தனியா வீடு பார்த்து வைக்கிறோம், போதுமா? இதுக்கும் மேல வேற என்னத்தை தான் செய்ய சொல்றீங்க? இவ்வளவும் பண்றோம்னு சொல்லிட்டோம். உங்க மகளுக்கு எந்த குறையும் வராது, சரிங்களா? நம்ம புள்ளைய நம்ம நல்லபடியா வாழ வைக்கலாம். ம்.
ஆ சரிங்க.
சரி, சீக்கிரம் புள்ளைய சேலையை கட்டி கூட்டிட்டு வாங்க.
அது மட்டும் இப்போ வேண்டாங்க. என்னங்க இம்புட்டு நேரம் தலையாட்டி புட்டு இப்போ வேணான்றீங்க? இல்லைங்க, வரதா வரீங்க, மாப்பிள்ளையும் கூட்டிட்டு முறைப்படி வந்து பொண்ணு பார்க்க வாங்க.